CHRIS LAND PROMOTER viewers subscriber அனைவருக்கும் வணக்கம். விலை குறைஞ்ச ப்ரைஸில் அப்ரூவ்டு பிளாட்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு பிளாட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயிலேருந்து மேலே கிருஷ்ணமுதூர் பைபாஸ் ரோடு இருக்குது, நைனாபுதூர். அந்த ஊர் பகுதியில் தான் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. இந்த லேண்டு நீங்கள் பார்க்கும்போது ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. வடக்கு பக்கம் 16 அடி பாதை அமைச்சிருக்காங்க. கிழக்கு பக்கம் 20 அடி பாதை. அப்படி ரெண்டு பக்கம் பாதை கொண்ட வீட்டு மனை. பிளைன் தரையாக தான் இருக்குது. இதே போல் இந்த இடத்த வாங்கி பக்கத்தில் ஒரு தென்னை மரம் அப்படி செடிகள் எல்லாம் வச்சு அழகாக வளர்த்துருக்காங்க. பின்னாடி வீடியோ வருது பாருங்கள் நீங்கள். அவ்வளோ செழிப்பான இடம் இது. இது ஒரு வீட்டு மனை தான், ரெண்டு பக்கம் பாதை. விலையும் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சொல்லுவாங்க. ஒரு சென்ட் 2,90,000 ரூபா கேட்குறாங்க. ரெண்டு பக்கம் பாதை, சதுரமான பிளாட்டு, அப்ரூவ்டு பிளாட்டு. ஒரு சென்ட்டுக்கு 2,90,000 ரூபா. பாருங்கள், பக்கத்தில் ரெண்டு மூணு பிளாட்டில் ஃபென்சிங் போட்டு மரங்கள் செடிகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த பிளாட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு வீடு கட்டுறதுக்கு ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்காங்க. இந்த பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டரில் இந்த இடம் வந்துடும் உங்களுக்கு. நல்ல பாதை வசதி தான். இப்போ நல்ல இந்த லேண்டு மதிப்பு ஏறிக்கிட்டு இருக்குது. வீடியோ நீங்கள் நல்லா பாருங்கள். இதே மாதிரி இடத்த தான் இப்போ ஒரு நபர் வாங்கி அதை பராமரித்து வச்சுருக்க பாருங்கள். தென்னை மரம் எல்லாம் எவ்வளோ செழிப்பாக வந்திருக்கு பாருங்கள். அதில் தென்னை மரத்துலேயே உங்களுக்கு கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி எல்லாமே வச்சு, மிளகா செடி எல்லாமே வச்சு, நெல்லிக்காய் மரம் எல்லாமே வச்சு அழகாக பராமரித்து செழிப்பாக வச்சுருக்காங்க. இதே போல் உள்ள இடம்தான் நம்ம இப்போ பார்த்த வீட்டு மனையும் அப்ரூவ்டு பிளாட்டு. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, விலை குறைஞ்ச ப்ரைஸில் நீங்கள் இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நம்ம கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் போடக்கூடிய வீடியோ எல்லாமே நல்ல நல்ல பிளாட்டு பார்த்து தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். விலை குறைஞ்ச ப்ரைஸில் எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும், அந்த நோக்கத்தில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ண.